துர்கை ஸ்துதி. துர்கை அன்னையே,
துர்க்கை அன்னையே,
நாங்கள் உன் குழந்தைகள்.
நாங்கள் உன் குழந்தைகள்.
உன் அருளால்,
உன் அருளால்,
உன் பிரபாவத்தால்
உன் பிரபாவத்தால்
நாங்கள் உயர்ந்த பணிக்கு,
நாங்கள் உயர்ந்த பணிக்கு,
உயர்ந்த லட்சியத்துக்கு
உயர்ந்த லட்சியத்திற்கு
தகுதி உடையவர்களாக ஆக வேண்டும்.
தகுதி உடையவர்களாக ஆக வேண்டும்.
அன்னையே, எங்கள் சிறுமையையும்
அன்னையே, எங்கள் சிறுமையையும் சுயநலத்தையும் அச்சத்தையும் அழி.
சுயநலத்தையும் அச்சத்தையும் அழி. துர்க்கை அன்னையே,
துர்க்கை அன்னையே,
நீயே காளி,
நீயே காளி,
மனிதர் தலைகளை
மனிதர் தலைகளை
மாலையாக அணிந்து,
மாலையாக அணிந்து,
திக்குகளை ஆடையாக கொண்டு,
திக்குகளை ஆடையாக கொண்டு,
கையில் வாளேந்தி
கையில் வாளேந்தி
அசுரர்களை மாய்க்கிறாய்.
அசுரர்களை மாய்க்கிறாய்.
தேவி, உன் இரக்கமற்ற முழக்கத்தால்
தேவி, உன் இரக்கமற்ற முழக்கத்தால்
எங்களுள் உறையும்
எங்களுள் உறையும் எதிரிகளை மாய்த்துவிடு.
எதிரிகளை மாய்த்துவிடு. அவர்கள் யாருமே அங்கு
அவர்கள் யாருமே அங்கு
உயிரோடு இருக்க வேண்டாம்.
உயிரோடு இருக்க வேண்டாம்.
தாயே, நாங்கள் மாசுகள் நீங்கிய
தாயே, நாங்கள் மாசுகள் நீங்கிய
தூயவர்களாக ஆக வேண்டும்.
தூயவர்களாக ஆக வேண்டும்.
இதுவே எங்கள் வேண்டுகோள்.
இதுவே எங்கள் வேண்டுகோள்.
ஓ அன்னையே,
ஓ அன்னையே,
உன்னை வெளிப்படுத்துவாயாக.
உன்னை வெளிப்படுத்துவாயாக.